أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, மதிப்பிற்குரிய தாய்மார்களே, வயிற்றுக்கு உணவில்லை எனில் சிறிது செவிக்கும் ஈயப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. K-Ticல ஒன்று வயிற்றுக்கு சாப்பாடு கொடுப்போம், இல்லைன்னாக்கா செவிக்கு கொடுப்போம். அந்த செவிக்கு கொடுக்கக்கூடிய செய்திகள் உங்கள் உள்ளத்தை குளிரச் செய்யும் இன்ஷா அல்லாஹ். அருள்மழை பொழிவாய் ரஹ்மானே, யா அல்லாஹ், உன்னுடைய அருள் பொழியக்கூடிய பிந்திய பகுதியில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஹசரத் பேசும்போது சொன்னாங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கா வெற்றி சமயத்தில் லா தஸ்ரீப அலைக்கும் அல்யௌம், உங்கள் மீது இன்று பழிவாங்கல் நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த வார்த்தையை அல்லாஹ் மஹ்ஷர்ல நம்ம பார்த்து சொல்லணும், லா தஸ்ரீப அலைக்கும் அல்யௌம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு வழங்கி அருள்வானாக. உங்கள் மீது பழிவாங்கல் கிடையாது அப்படின்னு அவன் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு நாம நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கான சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன, வாய்ப்புகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அருமையானவர்களே, முதல் 10 முடிய போகிறது. அல்லாஹ்வுடைய அருள் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த 10, இது முடிந்த பிறகு அடுத்து இன்னொரு சந்தர்ப்பம் நமக்கு வழங்கப்படுகிறது. நாம் எல்லாம் குற்றவாளிகள், யாருமே நம்மை நாம் தூய்மையானவர்கள் என்று நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளவே முடியாது. நிச்சயமாக அது நமக்கு தெரியும், நம்முடைய உள்ளத்தை கேட்டு பார்த்தால் தெரியும். நானும் சரி அருமையானவர்களே, குற்றவாளிகள். ஆனால் அந்த குற்றத்திலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. அந்த வாய்ப்புகள்ல ஒண்ணுதான் இந்த இரண்டாவது 10 என்று சொல்லப்படுவது. இந்த இரண்டாவது 10க்கு மக்ஃபிரா, ஐயாமுல் மக்ஃபிரா, அதாவது மக்ஃபிரத்தினுடைய 10 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. மக்ஃபிரத்தினுடைய 10 என்று சொன்னால் மன்னிப்பு வழங்கப்படக்கூடிய 10 தினங்கள். அப்ப மற்ற நாட்களில் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குறது இல்லையா? அல்லாஹ் தன்னை கஃபூருர் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்ல சொல்றான். தன்னை மன்னிக்க கூடியவன், அருளாளன், இப்படியெல்லாம் தன்னை பற்றி குர்ஆனிலே பல இடங்களிலே பறைசாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 10 நாட்கள் அல்லாத மற்ற நாட்களில் அவன் மன்னிப்பதே இல்லையா? அருமையானவர்களை, மன்னிக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். நாம எப்பெல்லாம் அவனிடத்தில் கையேந்துகிறோமோ அப்பொழுதெல்லாம் அவன் நம்மை மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் இந்த 10 நாட்களை குறிப்பாக சொல்லப்படுவது மகஃபிரத்துடைய 10 என்று சொல்லப்படுவது காரணம் என்னவென்று சொன்னால், இப்போ சில சமயங்கள்ல இங்க ஆம்னஸ்டி போடுவாங்க. பொதுவா வெளிநாடுகள் கல்ஃப் கண்ட்ரீஸ்ல ஆம்னஸ்டி. அப்போ நீண்ட நாட்களாக ஊருக்கு செல்லாமல் சட்ட விரோதமாக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவங்க ஊருக்கு போகணும், அவங்க போறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்வாங்க, அரசாங்கம் ஆம்னஸ்டி பொது மன்னிப்பு அறிவிப்பாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் கூட்டம் கூட்டமாக நிறைய பேர் ஊருக்கு போறதை நாம பார்த்திருக்கிறோம். அதையும் மீறி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அவங்கள பத்தி பேசல. ஆனால் அதனை பயன்படுத்தி கொண்டு ஊருக்கு செல்வார்கள். அப்போ அது ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த மாதிரி இந்த மகஃபிரத்துடைய 10 இருக்கிறத நமக்கு ஒரு வாய்ப்பாக வழங்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய குற்றங்களிலிருந்து நாம் மீள்வதற்கான ஒரு வாய்ப்பு. நாளை லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம் என்று அல்லாஹ் உங்களை பார்த்து சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமே, அந்த ஆசை உண்மையாகுவதற்கான ஒரு வாய்ப்பு. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் சிறு பாவங்களும் செய்திருப்போம், பெரும் பாவங்களும் செய்திருப்போம். எந்த பாவமும் செய்யாதவன் என்று யாரையும் சொல்லிவிட முடியாது. பாவம் செய்வதற்கென்றே படைக்கப்பட்டவன் மனிதன். பாவம் செய்யாமல் படைக்கப்பட்டவர்கள் வானவர்கள். அல்லாஹ் இடக்கூடிய அந்த கட்டளைகளை மாத்திரமே செய்யக்கூடியவர்கள் வானவர்கள். அதை தவிர வேறு எதையும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் நில் என்றால் நின்று கொண்டே இருப்பார்கள், குனி என்றால் குனிந்த நிலையிலேயே இருப்பார்கள். சஜிதாவில் போன்று சென்றார்கள் என்றால் அந்த சஜிதா மாத்திரம்தான் அவர்களுக்கு படைக்கப்பட்டிருக்கிறார்கள். மனிதர்கள் அப்படி அல்ல. ஹுலிகல் இன்சானு பைனல் ஹத்தஇ வ நிஸ்யான். அவன் மறதி, தவறு இந்த இரண்டையும் கலந்து படைக்கப்பட்டிருக்கிறான். அருமையானவர்களே, மனிதன் மறதியாளனாக படைக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால அவனுடைய வாழ்க்கையில் அவ்வப்பொழுது தவறுகள் நிகழ்கின்றன. அந்த தவறுகள் நிகழும் பொழுது அவன் சுதாரித்துக் கொள்பவன் தான் முஃமின். தவறுகள் வாழ்க்கையில் நடைபெறும் பொழுது சுதாரித்துக் கொண்டு, தன்னை சுதாரித்துக் கொண்டு தயார்படுத்திக் கொள்கிறானே மறுமைக்காக, அவன்தான் உண்மையான மோமின். அருமையானவர்களே, நாம தவறு செஞ்சிட்டு மன்னிப்பே கேட்காவிட்டாலும் தவறு, தவறே செய்யாமலும் இருக்க முடியாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கூட்டத்தை அல்லாஹ் உருவாக்குவான்.
எப்படிப்பட்ட கூட்டம் அப்படின்னு சொன்னாக்கா, அவர்கள் தவறுகள் செய்வார்கள். எப்பொழுது அந்த கூட்டத்தை உருவாக்குவான் அப்படின்னு சொன்னா, முஸ்லிம்கள் என்று சொல்லிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இருக்கிறோமே, நாம் தவறுகளை செய்துவிட்டு மன்னிப்பே கேட்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு கூட்டத்தை அல்லாஹ் உருவாக்குவான். அந்த கூட்டம் தவறுகள் செய்வாங்க, அவர்களும் தவறு இழைப்பார்கள், ஆனால் மன்னிப்பு கேட்பார்கள். அல்லாஹ்விடத்திலே அவர்கள் மன்னிப்பு கேட்பார்கள், அல்லாஹ் அவர்களை மன்னித்து விடுவான். அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை உருவாக்குவான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எதற்காக? நாம் தவறு செய்துவிட்டு அந்த தவறுக்காக மன்னிப்பு கேட்காத பட்சத்தில் இப்படி ஒரு கூட்டத்தை உருவாக்கி அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான் என்று சொன்னால், அப்போ மன்னிப்பதை எவ்வளவு விரும்புகிறான் என்று பார்க்க வேண்டும். இந்த அடியார்கள் பாவம் செய்ய வேண்டும், ஆனால் செய்துவிட்டு என்னிடத்தில் கையேந்த வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறான். அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டும். யா அல்லாஹ், நான் குற்றம் இழைத்து விட்டேன், நான் ஒரு குற்றவாளி, ஆனால் என்னுடைய பலவீனத்தின் காரணமாக அந்த குற்றத்தை நான் இழைத்து விட்டேன், அந்த பலவீனத்தினால் என்னை நீ தண்டித்து விடாதே. அருமைக்கா யா அல்லாஹ், உன்னுடைய தகுதி என்னை மன்னிப்பது, என்னுடைய பலவீனம் நான் குற்றம் செய்து விட்டேன், அந்த பலவீனத்தின் காரணமாக என்னை தண்டித்து விடாதே, அந்த தண்டனையை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி எங்களுக்கு கிடையாது, எனவே நான் செய்த இந்த பாவத்தை மன்னித்தருள்வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கையேந்துவதை அவன் விரும்புகிறான். அப்படி கையேந்தும் பொழுது அவன் அந்த பாவங்களை மன்னிக்கிறான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அருமையானவர்களே, ஆக நம்முடைய வாழ்க்கையில் சிறு பாவங்களும் நிகழ்கின்றன, பெரும் பாவங்களும் சில சந்தர்ப்பங்கள் நிகழ்ந்து விடுகின்றன. சிறு பாவங்கள் நாம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்வதன் மூலமாக மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சலாம் கொடுத்த உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்றோமே, எதற்காக? இந்த தொழுகை, நாம் தொழுத இந்த தொழுகை முழுமையான தொழுகையா என்பது நமக்கு தெரியாது. இந்த தொழுகையில் நம்மை அறியாமலே ஏதேனும் தவறுகள் நிகழ்ந்திருக்கலாம். அந்த தவறுகள், யா அல்லாஹ், இந்த தவறுகளுக்காக என்னுடைய இந்த தொழுகையை நீ மறுத்து விடாதே, இந்த தொழுகையை நீ அங்கீகரித்துக் கொள்வாயாக என்பதற்காக சலாம் கொடுத்த உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்பதாக சொல்கிறோம். ஆக அருமையானவர்களே, இது மாதிரி சந்தர்ப்பங்களில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்வதன் மூலமாக நம்முடைய சிறுபாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு தொழுகைக்கும் இடைப்பட்ட நேரங்களில் நிகழக்கூடிய குற்றங்கள், தவறுகள் இன்னொரு தொழுகையின் மூலமாக மன்னிக்கப்பட்டு விடுகின்றன.
ஒரு ரமதானுக்கும் இன்னொரு ரமதானுக்கும் இடையில் நடைபெறக்கூடிய தவறுகள் அடுத்த ரமதானின் காரணமாக மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. ஒரு உம்ராவுக்கும் இன்னொரு உம்ராவுக்கும் இடைப்பட்ட காலங்களில் நடைபெறக்கூடிய தவறுகள் இரண்டாவது உம்ராவின் மூலமாக மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. இப்படியாக நிறைய ஹதீசுகள் வந்திருக்கின்றன. இந்த ஹதீசுகள் குறிப்பிடுவதெல்லாம் நாம் செய்யக்கூடிய சிறு பாவங்கள். சிறு பாவங்கள் என்று எவையெல்லாம் இருக்கின்றனவோ அவையெல்லாம் இது போன்ற செயல்களின் மூலமாக இன்னல் ஹசனாத்தி யுத்ஹிபுன செய்யாத் என்று அல்லாஹ் சொல்றான் பாருங்க. நன்மைகள் உங்களின் தீமைகளை அழித்து விடும், அது போக்கிவிடும் சொல்றான் பாருங்க. அது எல்லாமே சிறுபாவங்களை குறித்து சொல்லப்படக்கூடியவைகள். அருமையானவர்களே, இந்த சிறுபாவங்கள் நம்மை அறியாமல் பல சந்தர்ப்பங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவையெல்லாம் இது போன்ற செயல்களின் மூலமாக மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. ஆனால் பெரும்பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நிகழ்ந்துவிட்ட பெரும்பாவங்கள், அல்லாஹ் செய்யக்கூடாது என்று தடை விதித்திருக்கின்ற பெரும் பாவங்கள் நிகழ்ந்து விட்டது என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வதன் மூலமாக மாத்திரம்தான் மன்னிக்கப்படும். ஆகவே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்நாளில் என்றைக்காவது ஒரு நாள் தவறு நிகழ்ந்திருந்தால், அந்த பெரும்பாவம் நிகழ்ந்திருந்தால் உடனடியாக அதற்காக நாம் தௌபா செய்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, தௌபா என்றால் என்ன? வெறுமனே அல்லாஹ்விடத்தில் கையேந்தி யா அல்லாஹ் நான் இன்ன குற்றம் செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுவாயாக என்பது மாத்திரம் தௌபா அல்ல. தௌபாவுக்கு மூன்று விஷயங்கள் கடமை. அல்லாஹ்வினுடைய ஹக்கில் செய்யப்பட்ட தவறாக இருந்தால் மூன்று விஷயங்கள், மனிதர்களுடைய ஹக்கில் செய்யப்பட்ட தவறாக இருந்தால் நான்கு விஷயங்கள் இருக்க வேண்டும் அந்த தௌபாவில். அந்த தௌபாவை தான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ்வினுடைய ஹக்கில் ஏற்பட்ட தவறுகள் என்று சொன்னால் தொழுக வேண்டும். ஒரு தொழுகையை அந்தந்த குறித்த நேரத்தில் தொழ வேண்டும். ஆனால் தொழாமல் தன்னுடைய வாழ்க்கையை கழித்து விட்டார். ஜக்காத்து கொடுக்க வேண்டும், ஆனால் தன்னுடைய வாழ்நாளில் ஜக்காத் கொடுக்காமலேயே இருந்து விட்டார். ரமலானில் நோன்பு நோற்க வேண்டும், அந்த கடமையான நோன்பை சக்தி இருந்தும் நோற்காமல் இருந்து விட்டார். இவையெல்லாம் அல்லாஹ்வினுடைய ஹக்கில் நாம் இழைக்கக்கூடிய பெரும்பாவங்கள். இந்த பெரும்பாவங்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் முதலாவது நாம் செய்த அந்த தவறில் இருந்து விலக வேண்டும். தொழுகாதவர்கள் உடனே தொழுகையை ஆரம்பிக்க வேண்டும். ஜக்காத்து கொடுக்காதவர்கள் உடனடியாக கணக்கு பார்த்து ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். இதுவரைக்கும் விட்டு போன அந்த ரமலானுடைய நோன்புகளை மீண்டும் கலா செய்து நாம் நோக்க வேண்டும். ஆக அந்த தவறில் இருந்து உடனடியாக விலக வேண்டும் முதலாவது சரத்து. இரண்டாவது, இப்படி ஒரு தவறை செய்து விட்டோமே என்று கை சேதப்பட வேண்டும். இவ்வளவு நாள் நாம் இந்த தவறில் இழந்து விட்டோமே, அல்லாஹ் நம்மை மன்னிப்பானா என்ற ஒரு அச்சத்தோடு நாம் கவலையோடு நாம் இருக்க வேண்டும். என்றைக்கும் அந்த கவலை நம்முடைய உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சும்மா ஒரு நேரம் கவலைப்பட்டுட்டு விட்டுறது அல்ல.
இத்தனை நாளா நாம ஒரு சரியான முஸ்லிமாக வாழாமல் போய்விட்டோமே என்ற அந்த ஒரு நதாமத், அந்த கை சேதம் நம்முடைய உள்ளத்தில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது தௌபாவின் இரண்டாவது ஷரத்து. மூன்றாவது, அருமையானவர்களே, வாழ்நாளில் இனி என்றைக்கும் இந்த தவறை நான் செய்யவே மாட்டேன் என்று உறுதியாக இருக்க வேண்டும். உறுதியாக இருக்க வேண்டும். ஒரு தொழுகையை கூட நான் என்னுடைய வாழ்நாளில் இனிமே விடமாட்டேன், எந்த வருடமும் நான் ஜக்காத்து கொடுக்காமல் இருக்க மாட்டேன், நோன்பை நோற்காமல் இருக்க மாட்டேன் என்று அந்த செயல்களின் மீது உறுதியாக இருப்பது. இவை இந்த மூன்று விஷயங்கள் அல்லாஹ்வுடைய ஹக்கில் நிகழ்ந்துவிட்ட தவறுகளுக்காக நாம் செய்யக்கூடிய தௌபா. முதலாவது நாம் செய்யக்கூடிய அந்த தவறிலிருந்து விலகுவது. இரண்டாவது, இவ்வளவு நாளாக அந்த தவறை செய்து விட்டோமே என்று கை செய்தப்படுவது. மூன்றாவது, இனிமேல் என்றைக்குமே இது செய்யவே மாட்டேன் என்று உறுதியான முடிவு எடுப்பது. இந்த மூன்றும் அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் நிகழ்ந்துவிட்ட தவறுகள். இன்னொன்று, நான்காவது ஒன்று இருக்கிறது, மனிதர்கள் மனிதர்களுக்கு மத்தியிலே இழைத்துக் கொண்ட தீமைகள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய, கொடுக்க வேண்டிய உரிமைகளை சரியாக கொடுக்காவிட்டால், அவனுக்கு ஏதாவது தீங்கு இழைத்திருந்தால் அவன் மன்னிக்காத வரை அல்லாஹ் அந்த தவறை மன்னிக்க மாட்டான். அதனால முதல்ல நாம செய்ய வேண்டியது, யாருக்கு நாம் தவறு இழைத்து விட்டோமோ, யாருடைய உரிமையை நாம் பறித்து விட்டோமோ அவர்களிடத்தில் போய் நான் இந்த மாதிரி செஞ்சிட்டேன் மன்னிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது இருக்கிறதே, இது ரொம்ப பெரிய விஷயம். இது ரொம்ப ஈஸியா செஞ்சிட முடியாது. அதாவது ஒரு மனிதனுடைய அந்த ஈகோ இருக்குதே, அவனை போய் கேட்க கூடாது. ஆனா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க தெரியுமா? மாசாத அப்தன் மாசாத அப்தன் யஃபு இல்லா இஸ்ஸன். எந்த ஒரு அடியான் தன்னுடைய தவறை மன்னித்து விடும்படி இன்னொரு அடியானத்தில் போய் கேட்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் கண்ணியத்தை உயர்த்துகிறான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம், ஷைத்தான் நம்முடைய உள்ளத்துல எப்படி போடும் அப்படின்னு சொன்னாக்கா, நாம அப்படி போய் கேட்டால் அது நமக்கு இழிவோ அப்படின்னு சொல்லி நினைப்போம், அப்படி கேவலம்னு நினைப்போம். அது ஷைத்தான் நம்முடைய உள்ளத்தில் போடக்கூடிய விஷயம். ஆனா அல்லாஹ் அப்படி சொல்லல. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு என்ன சொல்றாங்க தெரியுமா? யார் அப்படி போய் கேட்கிறானோ அவனுடைய கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்துகிறான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக அருமையானவர்களே, இது ரொம்ப முக்கியமான விஷயம். நாம பிறருக்கு ஏதாவது ஒரு குறை இழைத்து விட்டால், அவர்களுடைய உரிமைகளை நாம் குறை செய்து விட்டோம் என்று சொன்னால், முதலில் அவர்களிடத்தில் அதற்காக நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அருமையானவர்களே, சுவனவாசிகளுடைய தன்மை இருக்கிறது. சுவனவாசிகளுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த மன்னிக்கக்கூடிய தன்மை. அவர்களை பற்றி சொல்லும் பொழுது கியாமத்து நாளையில எல்லாரும் இருப்பாங்க, அந்த மஹ்ஷர் மைதானத்தில் இருப்பாங்க. அப்பொழுது ஒரு வானவர்கள் வந்து கேட்பாங்க, ஐயுக்கும் அஹ்லுல் ஃபதுல், ஐயுக்கும் அஹ்லுல் ஃபதுல், உங்களில் ஃபதுலை உடையவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு வானவர்கள் கேட்பாங்க. அப்போ ஒரு கூட்டம் எந்திரிப்பாங்க. எந்திரிச்ச உடனே அல்லாஹ் சொல்லுவான், நீங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை பார்த்து சொல்லுவான். அவர்களும் அப்படியே போயிட்டு இருப்பாங்க. இங்க நம்ம சில போகக்கூடாத இடங்களுக்கு போயிட்டாக்கா அந்த ஷுர்தாக்கள் வந்து அப்படிம்பாங்க பாருங்க, எங்க போறீங்க? அது போல சில மலக்குமார்கள் அவர்களை பார்த்து எங்கே போகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அந்த சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்கள் பார்த்து சில மலக்குமார்கள், அங்கு பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய அந்த வானவர்கள் கேட்பார்கள், எங்கே செல்கிறீர்கள் என்பதாக. அப்பொழுது நாங்கள் சுவனம் செல்கிறோம் என்று சொல்வார்கள். சுவனத்திற்காக இன்னும் கேள்விகளுக்கே முடியல, அதுக்குள்ள எப்படி நீங்க சுவனத்துக்கு போக முடியும்? எப்பொழுது கேள்விகளுக்கு முடிகிறதோ அதற்கு பிறகுதானே நன்மை தீமைகள் கணக்கு பார்க்கப்பட்டு சுவனவாதி நரகவாதி என்று தீர்மானிக்கப்படும். அதற்கு முன்பாக நீங்கள் எப்படி சுவனம் சொல்கிறீர்கள்? அந்த உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொல்வார்கள், நாங்கெல்லாம் அஹ்லுல் ஃபதுல், அதனால நாங்க கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கத்துக்கு போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அஹ்லுல் ஃபதுல்னா என்ன அப்படின்னு சொன்னா சிறப்பு உடையவர்கள். என்ன சிறப்பு? அந்த சிறப்பு எதற்காக அவர்களுக்கு வழங்கப்பட்டது என்று சொன்னால், அதற்கு அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் உலகில் வாழும் பொழுது எங்களுக்கு யாராவது ஒரு தீங்கு இழைத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா நாங்க உடனே பழிக்கு பழி வாங்க மாட்டோம், நாங்க பொறுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது எங்களுக்கு ஒரு தீங்கு செய்து விட்டால் உடனே பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட மாட்டோம், அதை நாங்கள் பொறுத்துக் கொள்வோம். எங்களுக்கு அநீதம் இழைக்கப்பட்டு விட்டால் அல்லாஹ் அதனை பார்த்துக் கொள்வான் என்று அல்லாஹ்விடத்தில் பொறுப்பு சாட்டிவிட்டு நாங்கள் பொறுமையாக இருந்து கொள்வோம். இதுதான் நாங்கள் செய்த காரியம். அதனால் அல்லாஹ் எங்களுக்கு அஹ்லுல் ஃபழ்ல் என்ற பட்டத்தை கொடுத்து கேள்வி கணக்கே இல்லாமல் சுவனம் செல்லக்கூடிய அந்த பாக்கியத்தை வழங்கி இருக்கிறான் என்று அந்த மனிதர்கள் அந்த வானவர்களிடத்தில் சொல்வார்கள். அப்பொழுது அந்த மாணவர்கள், நன்றாக செல்லுங்கள், சுவனம் செல்லுங்கள், அதுதான் நல் அமல்கள் செய்தவர்களுக்கான கூலி என்று அவர்களை வாழ்த்தி அனுப்புவார்கள். அருமையானவர்களே, ஆக அருமையானவர்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் மன்னிப்பை பெற வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்தில் நாம் கையேந்த வேண்டும். அதே சமயம் அடியார்களிடத்திலும் நாம் கையேந்த வேண்டும். அவர்களுடைய உரிமைகளை நாம் குறையளித்தோம் என்று சொன்னால் அடியார்களிடத்திலும் நாம் கையேந்த வேண்டும். அவர்கள் மன்னித்து விட்டால் அல்லாஹும் நம்மளை மன்னித்து விடுவான். ஆக அருமையானவர்களே, நாம் எந்த விதத்திலும் யாருக்கும் எந்த உரிமையும் யாருடைய எந்த உரிமையும் பறிக்காமல் அவர்களுடைய உரிமைகளை முழுமையாக வழங்கி அல்லாஹ்விடத்தில் நல்லடியார்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் சொல்லி காட்டி தந்த அந்த நல்லடியார்கள் கூட்டத்திலே நாமும் ஆகுவதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இந்த வரக்கூடிய இரண்டாம் பத்தில இது மக்ஃபிரத்துடைய பத்து. ஆகவே எந்த அளவுக்கு நாம் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்து பாவ மன்னிப்பு கேட்டு நம்முடைய பாவங்களுக்காக பிழைப்பெருக்க தேடுகிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வெற்றியை வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவனுடைய மக்ஃபிரத்தை வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். யா அல்லாஹ், நாங்கள் அறியாமல் செய்துவிட்ட எங்களுடைய பாவங்களை இந்த புனிதமிக்க ரமலானின் பொருட்டால் மன்னித்தருள்வாயாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.